பேட்டை காதர் மொஹித்தீன் குத்துபா பள்ளியின் தலைமை இமாம், நம்முடைய மாவட்ட துணை செயலாளர் வாஹிரி ஹஸ்ரத் அவர்கள் இப்பொழுது உரையாற்றுவார்.
அனைவர்களது உயர்வான பதில் சலாமை எதிர்பார்த்து எனது சலாத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வட்டார உலமா சபை, ஃபைசுல் அன்வார் அரபு கலாசாலை இணைந்து இங்கே நடத்தக்கூடிய சுதந்திர தின நிகழ்வினுடைய தலைவர் மரியாதைக்குரிய வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய தலைவர் அகமது மீரான் ரியாசி ஹசரத் கிபிலா அவர்களே, கொடியேற்றிய தகுதிமிகு மாவட்ட அரசு காலி மொஹியுத்தீன் ஃபைசி ஃபாசில் ரஷாதி ஹசரத் கிபிலா அவர்களே, நிகழ்வை வடிவமைத்திருக்கக்கூடிய வட்டாரத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய இப்ராஹிம் அன்வாரி ஹதரத் கிபிலா அவர்களே, மற்றும் உண்டான சங்கைக்குரிய கடையநல்லூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய ஆலிம் பெருமக்களே, ஃபைசுல் அன்வார் அரபு கலாசாலையினுடைய பெருமைக்குரிய பேராசிரியர்களே, உலகியல் கல்வியை கற்றுத்தரக்கூடிய ஆசிரியர் பெருமக்களே, உண்மையான இன்றைய தியாகிகளான மாணவ சகோதரர்களே, எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், பள்ளிக்கூடங்கள்ல கல்லூரிகள்ல வெள்ளிக்கிழமை லீவு, வெள்ளிக்கிழமை அது வேலையுடைய நாள். ஆனா மதரசாவுல வெள்ளிக்கிழமை லீவு. ஒரு வாரத்தினுடைய இந்த ஸ்ட்ரெஸ் அது போகிறது இந்த வெள்ளிக்கிழமையினுடைய காலை நேரத்துல தான். வெள்ளிக்கிழமை காலையான எங்க மதரசாவில நாங்க பேட்டை தூக்கிடுவோம். ஆனால் அதையெல்லாம் விட்டு விட்டு தியாகம் செய்து விட்டு உண்மையிலேயே ஒரு சுதந்திர உணர்வோடு தேசத்தினுடைய பக்தியோடு இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைய நாளின் மிகச்சிறந்த தியாகிகள். வல்ல ரஹ்மான் இந்த தியாகத்தை பொருந்திக் கொள்வானாக. ஆமீன் சத்தத்திலிருந்தே மனசுக்குள்ள எவ்வளவு ஆதங்கம் இருக்குங்கிறது நல்லா விளங்குது. ரெண்டு செய்தியோட முடிக்கிறேன். செங்கோட்டை, செங்கோட்டைன்னா நம்ம செங்கோட்டை, டெல்லி செங்கோட்டை இல்ல, நம்ம செங்கோட்டையில ஒரு சிலை இருக்குது, வாஞ்சிநாதன் சிலை அப்படின்னு சொல்லி அந்த சிலைக்கு பேர் வீர வாஞ்சிநாதன் என்று சொல்வார்கள். அந்த ஆள் என்ன பண்ணாரு வீர வாஞ்சிநாதன் அப்படின்னு சொன்னா, ஆஷ் துரை என்கின்ற ஆங்கிலேய அதிகாரியை சுட்டுக் கொன்றார். சரி, இந்த ஆஷ் துரை என்ன பண்ணாரு அப்படின்னா, குற்றாலத்துல இப்ப எல்லாரும் போய் குளிக்கிறோம். அநேகமா இங்க இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு குளியலை குற்றாலத்துல போட்டிருப்போம்.
ஒரு காலம் இருந்தது, குற்றாலத்திலே பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் குளிக்க முடியும் என்றொரு சூழல் இருந்தது. இதை எதிர்த்து எல்லாரும் குளிக்கலாம்பா குற்றாலத்துல என்று ஆர்டர் போட்டவர் ஆஷ்துரை. இது பிராமண சமுதாயத்தை சார்ந்த வாஞ்சிநாதனுக்கு பிடிக்கல. எனவே இந்த நோக்கத்தை வைத்து ஆஷ்துரையை வாஞ்சிநாதன் சுட்டுக் கொண்டார். அவரை தேசத்தை தியாகிட்டான், சிலையெல்லாம் வச்சு கொண்டாடிட்டான். கடைசியில் அந்த ஆளு சிறைப்பட்டு செத்தாரா, குண்டடிப்பட்டு செத்தாரா, தூக்கு மேடையில் நிறுத்தப்பட்டாரா என்றால் எதுவும் இல்லாமல் தற்கொலை செய்து கொண்டார் வாஞ்சிநாதன். இதுதான் வரலாறு. ஆனா தற்கொலை செய்து கொண்ட ஒருவனை போய் தியாகின்னு சொல்லி சிலையெல்லாம் வைத்து இந்த தேசத்திலே சுதந்திர போராட்ட வீரராக கொண்டாடப்படுகிறார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவன் பிராமணன், அவ்வளவுதான். இது ஒரு வரலாறு. அதுக்கு அடுத்து இன்னொன்னு, அருமையானவர்களே, மதுரையை ஆண்ட கான் சாஹிப், மருதநாயகம் என்று சொல்வார்கள். இந்த கான் சாஹிப் ஆங்கிலேயர்கள் அவரை தூக்கிலே போடுகின்றார்கள். வாஞ்சிநாதனை போல தற்கொலை செய்து கொண்டவன் அல்ல கான் சாஹிப். தூக்கிலே போடுகின்றார்கள். தூக்கிலே போடுகின்ற போது கான் சாஹிப் ஆங்கிலேயர்களை பார்த்து சொல்கிறார், நான் நினைச்சா தாண்டா சாவேன், என் ரப்பு நினைக்கணும், நீ தூக்கில போட்டா ஒன்னும் சாக மாட்டேன். முதல் முறையாக தூக்கிலே போடப்படுகிறார். சற்று நேரம் கழித்து ஆங்கிலேயர்கள் வந்து பரீட்சித்து பார்க்கிறார்கள், ஹயாத்தா இருக்கிறாரு, சாகல. இன்னும் இந்த ஆளு சாகல, கயிறு சரியா இருக்கலையோன்னு சொல்லி வேற கயிறை கொண்டாடான்னு சொல்லி வேற கயிறை போட்டு திருகி ஆளை தூக்குல போட்டான். சாகல, திருப்பியும் சாகல. மூன்றாவது முறையாக கான் சாஹிப் சொல்கிறார், அல்லாஹ் நினைத்தால் தான் என்னை மௌத்தாக்க முடியும், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு தூக்கு மேடையிலே நின்று ஷஹீதானவர் கான் சாஹிப். இந்த கான் சாஹிப் தூக்குல போடப்பட்டு அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டான். அடக்கம் பண்ணிய பிறகு கனவுல அந்த ஆங்கிலேய அதிகாரியுடைய கனவுல கான் சாஹிப் கபரை உடைச்சுக்கிட்டு வெளியில வர்ற மாதிரி பாக்குறான். பயந்துட்டான். உண்மையிலேயே இந்த ஆளு கபரை உடைச்சுக்கிட்டு வந்தாலும் வந்துருவான். காரணம் என்ன, ரெண்டு தடவை தூக்குல போட்டு அவன் என்ன செய்யல, ஒருவேளை மூச்சை அடக்கிக்கிட்டு கபரு கூட இருந்தான்னா என்ன செய்யறது, திருப்பி வந்தா முதல் பணி நம்ம தாண்டா அப்படின்னு சொல்லி தோண்டு கபரை தோண்டி கபரில இருந்து வெளியே எடுக்கப்பட்ட ஜனாசாவை கைவேறு கால்வேறாக தலைவேறாக தனித்தனியாக வெட்டி எடுக்கப்பட்டு பெரியகுளம் வடகரையிலே அவரது கை அடக்கப்பட்டு மதுரை கோரிப்பாளையத்திலே அவருடைய உடல் அடக்கப்பட்டு இத்தகைய ஒரு வீர மாமனிதர் கான் சாஹிப். ஆனா அந்த கான் சாஹிப்பை பத்தி எந்த வரலாறாவது பள்ளிக்கூட பாட புத்தகத்துல இருக்குதா? நடிகர் கமலஹாசன் ஒரு படம் எடுக்க வந்தாரு, மருதநாயகம்னு சொல்லி. திடீர்னு பார்த்தா நான் படம் எடுக்கல, எனக்கு காசு இல்லைன்ட்டான். அருமையானவர்களே, அதிலேயும் பின்னணியில சதி இருக்கிறது. இந்த வரலாறு வெளியே தரக்கூடாது. நீ படம் எடுத்தா உனக்கு எவ்வளவு லாபம் வருமோ அந்த லாபத்தை தந்துடுறோம், நீ படத்தை எடுக்காத. இப்படி வாஞ்சிநாதனுடைய வரலாறு இப்படி இருக்குது, கான் சாஹிபினுடைய வரலாறு இப்படி இருக்குது. இந்த நேரத்திலே மரியாதைக்குரிய சில தினங்களுக்கு முன்பாக நம்முடைய பைஜுல் அன்வார் அரபு கலாசாலையில ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சி நடந்தது. அந்த வெளியீட்டிலே பேசிய தக்கலை ஹாமி முஸ்தபா சொன்னார், மதரசாக்களிலே நீங்கள் வரலாறுகளை சொல்லிக் கொடுங்கள். ஹாமி முஸ்தபாவிற்கு இந்த போட்டோக்கள் அனுப்பப்படணும். இங்கே நடத்தப்பட்ட சுதந்திர தின விழாவுடைய போட்டோக்கள் அனுப்பப்பட வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த தேசம் சுதந்திரம் பெறுவதற்குண்டான ஃபத்வாக்கள் பிறப்பிக்கப்பட்ட இடமே மதரசாக்கள் தான். அந்த சுதந்திர உணர்வு அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது. அருமையானவர்களே, லா இலாஹ இல்லல்லாஹ்னா என்ன அர்த்தம்? வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் தவிர வேற யாரும் இல்லை. இது சொல்லக்கூடிய செய்தி என்ன தெரியுமா? நான் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் அடிமை. இந்த உணர்வு உள்ளத்திற்குள் ஆழ பதிந்திருப்பது ஆலிம்களிடத்தில். இவர்கள் மூலமாக இந்த செய்தி சமூகத்திற்கு சென்றடைகிறது. ஆக சுதந்திர உணர்வை இந்த தேசத்திற்கு விதைத்தவர்கள் ஆலிம்கள். அந்த ஆலிம்களால் இந்த சுதந்திர தினம் கொண்டாடப்படுகிறது. அந்த ஆலிம்களை உருவாக்கக்கூடிய மதரசாவிலே இந்த சுதந்திர தினம் கொண்டாடப்படுவது மிக பொருத்தமானது. இன்னும் சொல்ல போனால் இந்த வார்த்தையோடு நிறைவு செய்கிறேன். அல்லாஹ் இந்த உணர்வை நம் அனைவர்களுக்கும் வழங்குவானாக. வாஹர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.